வணக்கம் ஹரிணி. தமிழ்நாடு அரசு பள்ளி கல்வித்துறை சார்பாக புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள அரசு பள்ளிகள் மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு வரும் கல்வி ஆண்டுகளுக்கான பாடப்புத்தகங்கள் பள்ளிகளுக்கு அனுப்பும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. தமிழகத்தில் கோடை விடுமுறைக்கு பின் பள்ளிகள் வருகின்ற ஜூன் மாதம் மீண்டும் திறக்கப்பட உள்ளது. தமிழக பள்ளி கல்வித்துறை கோடை விடுமுறைக்கு பின் பள்ளிகள் திறக்கப்படும் முதல் நாள் அன்று அனைத்து மாணவ மாணவியர்களுக்கும் அனைத்து பாடப்புத்தகங்களும் வழங்கப்பட வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ளது. இந்நிலையில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளுக்கு பாடப்புத்தகங்கள் அனுப்பும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. மாவட்டத்தில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளி 21 பள்ளிகளுக்கும் அரசு பள்ளிகள் 117 உள்ளிட்ட மொத்தம் 138 அரசு உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளியில் பயில்கின்ற சுமார் 60,700 மாணவ மாணவியர்களுக்கு தமிழ்நாடு அரசு பாடநூல் கழகம் சார்பாக தமிழ், ஆங்கிலம், கணிதவியல், விலங்கியல், தாவரவியல் உள்ளிட்ட அனைத்து பாடப்புத்தகங்களும் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகத்தில் உள்ள பாடப்புத்தகங்கள் குடோனில் இருந்து மாவட்டத்தில் உள்ள அனைத்து பள்ளிகளுக்கும் அனுப்பி வைக்கும் பணி இன்று முதல் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. தமிழ்நாடு அரசு பாடநூல் கழகத்தின் சார்பாக தயாரிக்கப்பட்ட புத்தகங்கள் பள்ளி திறக்கும் நாள் அன்று அனைத்து மாணவ மாணவியர்களுக்கும் வழங்கப்பட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஹரிணி.